வணக்கம் உறவுகளே. என்னடா வீடியோ இன்னும் ஸ்டார்ட் கூட ஆகல, அதுக்குள்ளே இவங்க வந்து நிற்கிறாங்களே என்ன நினைக்கிறீங்க?
ஆமா, எதுக்கு வந்து நிக்கும்?
சும்மா இருங்கங்க, உங்களுக்கு எதுவுமே தெரியாத மாதிரியே கேட்பீங்க.
தெரியாதுடி, என்னன்னு தான் சொல்லேன்.
நான் உங்ககிட்ட சொல்ல மாட்டேன், அவங்க கிட்ட சொல்றேன்.
அவங்கன்னா
நம்ம வியூவர்ஸும் சப்ஸ்கிரைபர்ஸும் தான்.
என்ன சொல்ல போற?
என்ன சொல்ல போறேன் இல்லை, என்ன சொல்ல போறோம்னு சொல்லுங்க.
சரி, என்ன சொல்ல போறோம்?
நம்ம எல்லாருக்கும் thanks சொல்ல போறோங்க.
ஆமாண்ணே, நீ ஏற்கனவே சொல்லியிருக்கல நம்ம வியூவர்ஸ்க்கெல்லாம் thanks சொல்லணும்னு.
ஆமாங்க.
ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நீங்க எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. எப்பவும் இப்படியே சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கெல்லாம் இல்லைன்னா நாங்க இல்லை. உங்களோட ஆதரவு எங்களுக்கு எப்பவும் வேணும்.
ஆமா வியூவர்ஸ், நாங்கெல்லாம் வெளியே தெரிஞ்சதுக்கு காரணமே நீங்கள் தான். எங்களோட லவ் எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்கள் பேரை நாங்கள் மென்ஷன் பண்ணுறோம்.
அப்புறம் என்ன திவ்யா, போவோமா? எல்லாரும் வீடியோ பார்க்க வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க.
போகலாங்க. கடைசியாக ஒரே ஒரு விஷயம் சொல்லிட்டு போகலாம்.
என்ன விஷயம் திவ்யா?
நம்ம கரெக்டாக 9 மணிக்கு வீடியோ போட்டிருந்தோம். எல்லாரும் பார்க்குறாங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறாங்கங்க.
அப்படியா வியூவர்ஸ், நீங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமையா பாக்குறீங்க? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கன் இருக்கும், அதில் கிளிக் பண்ணுங்க. ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்,
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. சரி திவ்யா, நீ வா போலாம், அவங்க வீடியோ பார்க்கட்டும்.
ஆ போகலாம் போகலாம். வாங்க இன்னைக்குள்ள எபிசோட பார்க்கலாம்.
Thangamagan இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
வந்தாச்சா கோயிலுக்குலாம் போயிட்டு?
ஆமா ஐயா.
சக்தி வரலையாப்பா?
வந்திருக்காமா, ஆபீஸ்ல இருக்கா.
ஃபோன் அடிச்சேன், எடுக்கவே இல்லை.
கணக்கு பார்க்க சொன்னேன், அதான் பாத்துக்கிட்டு இருக்கா.
ஓ அப்படியாப்பா.
சரி ஐயா, நான் போய் வேலை பார்க்குறேன்.
சரி ராமகிருஷ்ணா.
கையிலே சக்தி வந்துட்டாப்பா. அங்கிள், கணக்கெல்லாம் முடிச்சிட்டேன். கயலுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அவ டேலி பண்ணிட்டானா முடிஞ்சது.
சரிம்மா சரிம்மா, நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, நான் போறேன்.
சரி அங்கிள். உனக்கு அத்தனை தடவை ஃபோன் அடிச்சேன், நீ ஏன் எடுக்கல? நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன்ல கயலு, அதான் நான் கவனிக்கல. சரி, எப்படி வந்த? ராமகிருஷ்ணா தான் கூட்டிட்டு வந்தான். சரி கயலு, கோயிலுக்கு போயிருக்கீங்கன்னு சொன்னாங்க. கோயிலுக்கு மட்டும் தான் போனீங்களா இல்லை வேற எங்கேயாவது போனீங்களா? ஆமா சக்தி, ஹோட்டலுக்கும் கூட்டிட்டு போனான். ஓ அப்படியா? ஆமா, நான் காலையில் சாப்பாடு சாப்பிடல, அதான் என்னைய ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போனான். சூப்பர் கயலு. ஆ சொல்ல மறந்துட்டேன் பாத்தியா, இன்னைக்கு நம்ம காலேஜ் ஃப்ரெண்டு வினோத்தை பார்த்தேன்டி. அப்படியா? ஆ எப்படி கையில இருக்கான்? அவனுக்கு என்ன, அவன் ஜம்முன்னு இருக்கான். அவன் கட்டிக்க போறவளோட கோயிலுக்கு வந்திருந்தான். ஓ அப்படியா, சூப்பர். கோயிலில் தான் பார்த்தோம். அவன் தான் வந்து பேசினான். அவன் கட்டிக்க போறவா யாருன்னு தெரியுமா? யார் கையில? நம்ம தேர்ட் இயர் படிக்கும்போது ஒருத்தி ஃபர்ஸ்ட் இயர் படிச்சாலே, அவன் பின்னாடியே லோ லோ லோன்னு சுத்தினாலே, அவளையே கட்டிக்க போறான். சாந்தினி இல்லடி, பிறகு ராமகிருஷ்ணாவோட மாமா பொண்ணு திவ்யா. என்ன சொல்ற கையில? ஆமா சக்தி, அவங்களும் கோயிலுக்கு வந்திருக்காங்க பாத்துக்க. என்னன்னு கேட்டா அவளுக்கு இன்னைக்கு காலேஜ் ஃபர்ஸ்ட் டேயா, அதான் கோயிலுக்கு போயிட்டு போவோம்னு சொல்லியிருக்கா, அதான் கூட்டிட்டு வந்திருக்கான். என்ன கேரிங்கா இருக்கா தெரியுமா? சின்ன பொண்ணு தான், ஆனால் ரொம்ப கேரிங்கா இருக்கா. அவன் நல்ல மனசுக்கு நல்ல பொண்ணு கிடைச்சிருக்கா. அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு ராமகிருஷ்ணா என்ன சொன்னான்? அவன் என்ன சொல்லுவான்? அவன் அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் சந்தோஷமா தான் பேசினான். மாறிட்டானே, இல்லைன்னா எப்போ பார்த்தாலும் அவன் மாமா பொண்ணை பார்த்தாலே கையை பிடிச்சி இழுப்பான்னு சொல்லுவேன். அவனை கண்டவன பயந்தா. வினோத் பின்னாடி ஒளிஞ்சா. பிறகு என்னோட ஹஸ்பண்ட்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவ அவனை மாமான்னு சொல்லி நல்ல முறையில் பேசினான். சூப்பர் கையில ஹஸ்பண்டா? தாலி கட்டிட்டாம்ல, அப்போ அப்படிதானே சொல்லணும். சரிம்மா தாயே, வேற என்ன? அவங்களும் எங்க கூட தான் சாப்பிட வந்தாங்க. வினோத் காலையில சாப்பிடலையா, அதுக்கு திவ்யா வலு கட்டாயமா ஹோட்டலுக்கு போவோங்க. ஓஹோ, கல்யாணம் முடியறதுக்கு முன்னாடி எப்படி பாத்துக்கிறா. அவங்க ரெண்டு பேரோட ஜோடி பொருத்தமும் சூப்பரா இருந்துச்சு. கல்யாணம் எப்போமா அவங்களுக்கு? இன்னும் ரெண்டு வீட்லயும் பிரச்சனை தான் போய்கிட்டு இருக்கான். ஓ அப்படியா? பிறகு பிறகு அவங்க ரெண்டு பேரும் நல்லா பேசிட்டானோ பாத்துக்க. வினோத் என் ஃப்ரெண்டா இருந்தவன் அவன் ஃப்ரெண்ட் ஆயிட்டான். ஆம்பளையிலே அப்படித்தானே, எதிரியா இருந்தாலும் பட்டுன்னு ஒன்று சேர்ந்துருவாங்க. ஆமா சக்தி, அதான் உண்மை. இனி திவ்யா கிட்ட விட்டுட்டு ராமகிருஷ்ணாவும் வினோத்தும் தனியா போய் பேச போயிட்டானுவே. என்னதான் பேசணும்னு தெரியல. நீ கேட்டுக்க வேண்டியதானே ராமகிருஷ்ணா கிட்ட? கேட்டேன்டி, நாங்க ஆம்பளைங்க நிறைய பேசுவோம், அதை எல்லாத்தையும் உன்கிட்ட சொல்ல முடியுமா அப்படின்ட்டான். அப்ப எதையாவது மறைக்கான கையில? தெரியலடி என்ன பேசணும்னோ. என்னைய பத்தி தான் பேசிடுவான், அதுக்கு தானே என்கிட்ட சொல்ல மாட்டேன்ட்டான். இருக்கும் இருக்கும். அப்புறம் கோயிலேருந்து வீட்டுக்கு வரும்போது வேற வழியில கூட்டிட்டு வரோம். ஏன் கேட்டதுக்கு இந்த வழியில சீக்கிரமா போயிடலான்னு சொல்றான். என்கிட்டே போய் சொல்றான் பாத்துக்கோ. எனக்கு தெரியாதா எப்படி போனா சீக்கிரம் போலான்னு? அதானே. இப்போ ரைஸ் மில்க்கு வரும்போது வேற வழியை தான் கூட்டிட்டு வந்தான். ஓஹோ, உண்மையாவே அந்த வழியில சீக்கிரம் வந்துடலாமா இருக்கும்? இல்ல சக்தி, அந்த வழியிலேருந்து வரும்போது இன்னும் தான் நேரமாச்சு. அவன் ஏன் அப்படி போய் சொல்லி கூட்டிட்டு வந்தானே எனக்கே தெரியல. சரி கையில ஏதாவது காரணம் இருக்கும் அப்படி நினைச்சிட்டு தான் நான் எதுவும் கேட்கல ரொம்ப. சரி கையில.
கையிலு
இந்த வரேன்பா. ராமகிருஷ்ணா.
ஆ வரேன் சக்தி. என்னாச்சு சக்தி, ஏன் கூப்பிட்ட?
இல்ல கையில என்கிட்ட ஒன்று சொன்னா, அதான் உன்கிட்ட அதை பத்தி கேட்கணும்.
என்ன சொன்னா?
நீ கோயிலேருந்து வீட்டுக்கு போகும்போது அவளை வேற வழியில கூட்டிட்டு போனியாமே, போதாதுக்கு இப்போ ரைஸ் மில்க்கு வரும்போதும் வேற வழியில கூட்டிட்டு வந்திருக்க, எதுக்கு ராமகிருஷ்ணா?
அந்த வழியில போனா சீக்கிரமா போயிடலாம், அதுக்கு தான்.
எங்ககிட்டே போய் சொல்றியா? என்கிட்ட சொல்ற ஓகே, ஆனா அவகிட்ட போய் சொன்னா அவ கண்டுபிடிச்சிட மாட்டாளா? அவளுக்கு இந்த ஊர்ல எல்லா வழியும் தெரியும்.
பொய்யெல்லாம் இல்லை சக்தி.
போதும்பா, உண்மையை சொல்லு, எதுக்கு வேற வழியில கூட்டிட்டு போனேன்?
சக்தி அது வந்து
எதுனாலும் சொல்லு ராமகிருஷ்ணா, சொன்னா தானே எங்களுக்கு தெரியும். நாங்களும் ஜாக்கிரதையா இருப்போம். யாராவது வந்தாங்களா?
எப்படி சக்தி?
நீ வேற வழி வழியா கூட்டிட்டு போயிருக்கனா அதுக்கு அதுதானே அர்த்தம்.
ஆமா சக்தி, என்னோட பழைய கூட்டாளிங்க வழிமறிக்கிறதுக்கு ரெடியா நின்னானுவ. போதாதுக்கு கையில் வேலையை விட்டு விரட்டினால சசியும் முத்தும் அவனும் ரெண்டு பேரும் அவனு கூட தான் நின்னானுவ. கையில் என் கூட இருக்க போய் தான் அந்த வழியில நான் கூட்டிட்டு வரல. அதனால தான் வேற வழியில கூட்டிட்டு போனேன், வேற வழி வழியா வந்தேன். எனக்கு பயமா இருக்கு சக்தி, அவனோளால கையிலுக்கு ஏதாவது ஆயிருமோன்னு. நான் என்னை பத்தி நினைக்கல, எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, ஆனா அவளுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது.
அவகிட்டே இந்த உண்மையெல்லாம் சொல்லியிருக்கலாம்ல ராமகிருஷ்ணா.
இல்ல சக்தி, அவ பயப்படுவா.
இல்லை, நான் எதுக்கு சொல்கிறேன்னா அவளும் ஜாக்கிரதையா இருப்பாள்ல.
அதான் நான் கூட வரேனே, அதை அவகிட்ட சொல்ல வேண்டாம், அவ பயப்படுவா. தப்பி தவறி கூட சொல்லிடாத.
சரி ராமகிருஷ்ணா, நீ வேற வழியில கூட்டிகிட்டு போயிருக்கேன்னு அவ சொன்னதும் எனக்கு அப்போவே சந்தேகமாக தான் இருந்துச்சு. அதே மாதிரி நீயும் சொல்கிற. சரி ராமகிருஷ்ணா, நாங்கள் ஜாக்கிரதையா இருக்கோம்.
சரி சக்தி, நான் போய் என் வேலையை பார்க்கேன்.
ஆ சரி.
ஐ நல்லா இருக்கே. என்னடா நக்கல் பண்றியா? பிறகு யாருன்னு பேஷண்ட் இங்க? அவ தாண்டா பேஷண்ட், இதுல என்ன சந்தேகம்? கொஞ்சம் நடக்கணும்னு சொன்னா அதான் அவ பெட்ல நான் படுத்து கிடக்கேன். சரிண்ணே.
உள்ள வா திவ்யா, ஏன் வெளியில நிக்க?
என்னது திவ்யா வந்திருக்காளா? ஆமாண்ணே. ஓ அப்படியா? ரெக்க கட்டி பறக்குதையா அண்ணாமலை சைக்கிள். கிண்டல் பண்ணாதீங்கண்ணே, அங்க தள்ளி உட்காருங்கண்ணே, நானும் உட்காரட்டும். சரிடா.
உடம்புக்கு எப்படிக்கா இருக்கு? நான் நல்லா இருக்கேன் திவ்யா. நீங்க ரெண்டு பேரும் எங்க போயிட்டு வரியே? இன்னைக்கு என்னோட காலேஜ் ஃபர்ஸ்ட் டேக்கா. ஓஹோ, போனியா? எங்கக்கா? முத நாளே பங்க் அடிக்க வச்சிட்டாரு.
நான் அடி காரணம்?
அம்மா பிறகு ஃபர்ஸ்ட் டே காலேஜ்னு நான் கோயிலுக்கு கூட்டிட்டு போக சொன்னேங்க்கா. ஆ அதில் என்ன நல்ல விஷயம் தானே? அது நல்ல விஷயம் தான்க்கா. கோயிலில் இவங்களோட பழைய ஃப்ரெண்டை பார்த்துட்டு அவங்க கூட பேசிட்டு இருந்துட்டு இவங்க என்னைய பங்க் அடிக்க சொல்லிட்டாங்க.
என்னடி பேசுற? உன் அத்தை பையனும் தானே கூட இருந்தான்? அத்தை பையனா?
ஆமா தம்பி, அத்தை பையன் சொல்றீங்க? யார் அது? ராமகிருஷ்ணாவா?
ஆமா நீ. அவன் ஏன்டா அங்க வந்தான்? உங்க பின்னாடியே மொப்பம் முடிச்சுட்டு வந்துட்டானா? ஐயோ அண்ணே, நீங்க என்ன கோவப்படுறீங்க? அவன் அவன் ஒய்ஃபோட வந்திருந்தானே. ஒய்ஃபோடவா? ஆமாண்ணே. அவன் ஒய்ஃப் கூட கோயிலுக்கெல்லாம் வர ஆரம்பிச்சிட்டானா? ஆமாண்ணே. உங்க ரெண்டு பேரையும் பார்த்தானா? ஆமாண்ணே பார்த்தான். என்ன சொன்னான் அவன்? என்னண்ணே திவ்யா கிட்ட மன்னிப்பு கேட்டான் நடந்ததுக்கு. மன்னிப்பு கேட்டானா? ஆமாண்ணே. உங்ககிட்டயும் அண்ணிக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டதும் சொல்ல சொன்னான். என்கிட்டயும் மன்னிப்பு கேட்டான். என்னடா சொல்ற? அவன் அந்த அளவுக்கு மாறிட்டானா? ஆமாண்ணே, அவளோட காதல் அப்படி மாத்திருக்குன்னு அவனே. ஆமாடா, அவனுக்காக ஒருத்தி விஷம் குடிச்சான்னு சொன்னியே, அந்த பைத்தியக்காரி யாருடா? அப்படி சொல்லாதீங்கண்ணே, அவ வேற யாரும் இல்லைண்ணே, என்னோட காலேஜ் ஃப்ரெண்டு தான். காலேஜ் ஃப்ரெண்டா? ஆமாண்ணே, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் தானே, கையில பத்தி சொல்லியிருக்கேன்ல. ஆமா, அவ தானே அந்த பொண்ணு. டேய், அது ரைஸ் மில் காரோட பொண்ணுடா. அவ நல்ல பொண்ணாச்சே. அவ தானே அவனை 15 வருஷமா காதலிச்சிருக்கா. என்னது 15 வருஷமா காதலிச்சாளா? ஆமாண்ணே. எப்படிடா இவனை போய் காதலிச்சிருக்கா? அவளுக்கு அவனோட குணம் பிடிச்சிருக்குமா இருக்கும், அதனாலதான் அவன் ஆசைப்பட்டிருக்கா. இவன் குணம் என்னடா, குடிகார பைய? இல்லனே, சின்ன வயசுல அவளை அவன் பாதுகாத்துட்டே அலைஞ்சிருக்கான். அந்த குணம் அவளுக்கு பிடிச்சிருந்திருக்கு, அதை அவ மனசுல ஏத்திக்கிட்டா. அப்போ வந்த காதல் தானே. இருந்தாலும் எப்படிடா இவனை போய் காதலிச்சா? அவன் எவ்வளவு மோசமானவன், எல்லாம் தெரிஞ்சுதானே அவன் பேர்த்தாலே அலைஞ்சிருக்கா. சரிடா, அவ இவ்வளவு கண்மூடித்தனமா ஆசைப்பட்டிருக்காளே, இந்த விஷயம் அவனுக்கு எப்போ தெரிய வந்துச்சான்? கயல் விஷம் குடிச்சதுக்கு அப்புறம் தானே தெரிய வந்திருக்கு. என் ஃப்ரெண்ட் சக்தி தான் சொல்லியிருக்கா எல்லா விவரத்தையும், சின்ன வயசுல இருந்து எப்படிலாம் அவ காதலிச்சான்னு. அதுக்கப்புறம் தான் இவனுக்கே புரிஞ்சிருக்கு, நம்மள 15 வருஷமா ஒருத்தி காதலிச்சாளா அப்படின்னு. பிறகு அவ உயிருக்கு போராடிட்டு இருக்கும்போது இவன் போய் தாலி கட்டிட்டானா. என்னடா சொல்ற? ஆமாண்ணே. இவன் ஏன்டா விஷம் குடிச்சாலாம்? நீங்க தானே காரணம். ஏ, நான் என்னடா பண்ணேன்? ஆமாண்ணே, நீங்க அன்னைக்கு டவுன்ல வச்சு அவனை அடிச்சிட்டேன்னு சொன்னீங்கல்ல. ஆமா.
அந்த கோவத்துல இருந்திருக்கான். இவன் அந்த நேரம் பார்த்தா அவனை பார்க்க போயிருக்கா. அதான் உடனே இவளை இழுத்துட்டு போய் காட்டுக்குள்ள ஒரு மோட்டர் ரூம்குள்ள வச்சுட்டானா. அவன் ஏன்டா அப்படி பண்ணான்? அவளை அவமானப்படுத்தணும் தான். அவனை அவ சுத்தி சுத்தி வரான்னு இப்படிலாம் பண்ணிட்டான் பாத்துக்கோங்க. அதான் அந்த அவமானத்துல விஷம் குடிச்சிட்டாலும். பிறகுதான் உண்மையெல்லாம் தெரிய வந்து இவன் போய் அவன் மயக்கத்துல இருக்கும்போதே தாலி கட்டிட்டானோ. அதான் அவ அவன் மேல கோவத்துல இருக்கா. பிறகு இவன் எப்படி செஞ்சான்னா யாருக்கு தான் கோவம் வராது.
அடிச்சால தம்பி?
அதெல்லாம் போட்டு நொறுக்கி எடுத்திருக்கான் நீ.
அதானே சும்மா விட்டுட்டாளோன்னு பார்த்தேன்.
அவ புருஷன் நீ.
என்ன தம்பி நீங்க அவனுக்கு வக்காலத்து வாங்குதீங்க?
அவன் அந்த அளவுக்கு மாறிட்டான் நீ.
அப்படியா?
ஆமா நீ. இங்க நான் ஹீரோவா இல்ல அவன் ஹீரோவானே தெரியல, அந்த அளவுக்கு மாறிட்டான். நல்ல மனசு இருக்க எல்லாரும் ஹீரோ தான்டா. அதுவும் பொண்டாட்டியை மதிக்க தெரிஞ்சவன் ஹீரோக்கும் ஒரு படி மேல. ஆமாண்ணே, அவனை பார்த்தா எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு. அவளை உள்ள கையில வச்சு தாங்குறான். அவங்க ஜோடி பொருத்தமும் சூப்பரா இருந்துச்சு. சூப்பர்டா, நம்ம எல்லாரையும் வீட்டுக்கு வர சொல்லியிருக்கானே. ஓ அப்படியா? அவன் தானே சாப்பாடுலாம் எங்களுக்கு வாங்கி தந்தான். பாருடா, கல்யாணம் முடிச்சிருக்கான், அதுக்காக ட்ரீட் கொடுக்காரு அவரு. சூப்பரோ சூப்பர்.
நீ ஏன் திவ்யா நின்றுட்டே இருக்க? உட்காரு. அவங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் பேச ஆரம்பிச்சாங்கன்னா இன்னைக்கு பூரா பேசிட்டே இருப்பாங்க. இல்லக்கா நேரம் ஆயிட்டு. நீ உட்காரவே இல்லையே.
நீ உட்காருடி, நம்ம போவோம், கொஞ்ச நேரம் பேசுவோம்.
இன்னுமா? அதான் நான் சொன்னேன்ல திவ்யா, அவங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் பேச ஆரம்பிச்சாங்கன்னா விடிஞ்சிரும்.
கிண்டல் பண்ணாதீங்க. நீ உட்காருடி, நம்ம பைய போவோம். நான் சொன்னேல ரம்யா, இவன் திவ்யாவை தான் கூட்டிட்டு சுத்திட்டு இருப்பான்னு.
ஆமாங்க, நீங்க சொன்ன மாதிரி தான் பண்ணியிருக்காங்க.
என் தம்பியை பத்தி எனக்கு தெரியாதாடி? அதுக்கு தான் பாட்டு பாடினேன். ரெக்கு கட்டி பறக்காருல, சின்ன தம்பி இப்பெல்லாம் கையிலே பிடிக்க முடியல என்ன. ஆமாண்ணே.
என்ன இன்னைக்கு அங்கே நின்னுட்டு இருக்கா? வருவா, மறைஞ்சு நிப்போம். நான் நிக்கிறது தெரிஞ்சா வரமாட்டா. எது இவன் வந்திருக்கானா? ச்சே, மிஸ் ஆயிட்டால.
என்னங்க லேட் ஆயிட்டு?
லேட் ஆயிட்டு. சரி வா, வந்து உட்காரு.
சரிங்க.
உட்காந்துட்டியா?
ஆமாங்க.
இவன் என்ன இன்னைக்கு வந்து கூட்டிட்டு போயிட்டு இருக்கான்? நாளைக்கு மாட்டுவடி.
திவ்யா, இங்க நடந்த விஷயம்லாம் அப்பாவுக்கு தெரியுமா? இல்லக்கா தெரியாது. அம்மா இங்க இருந்து வண்டியில போகும்போதே சித்தி அத்தை மாமா கிட்ட எல்லாம் சொல்லிட்டு தான் போனாங்க, அப்பாவுக்கு தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு. ஓ அப்படியா? என்னங்க நம்ம போவோமா? நேரம் ஆயிட்டு.
சரி சொல்லும், வா போலாம். நாங்கெல்லாம் இருக்கோம்டா, நீங்க இல்லைன்னு யார் சொன்னா?
தம்பிக்கு ரொம்ப தான் தைரியம்.
எதுக்கு நீ பயப்படணும்? எங்க விஷயம் வீட்டுல யாருக்கும் தெரியாதா என்ன? தெரிய போய் தானடா காலை கீழே விடாம அலையுத. கையிலே பிடிக்க முடியலையப்பா உன்னைய. என்னென்ன பண்ண, ரொம்ப பிஸி ஆயிட்டேன். அப்படி என்ன பிஸியோ? இவளை கூட்டிட்டு போறது, கூட்டிக் கொண்டு விடுறது, ஏகப்பட்ட வேலை கிடக்குனே.
அங்க பாருங்கங்க. ஓஹோ, இவர் இப்படிதான்க்கா, அதான் உங்களுக்கே தெரியுமே. நான் பக்கத்துல இருந்தா என்னையே தான் பார்த்துட்டு இருப்பாரு. ஆமாமா தெரியும் தெரியும். போலாங்க.
சரி நான் போயிட்டு வரேன். சரி வினோத் போயிட்டு வா. இப்பவே கொண்டு விட்டாதான் சரியா இருக்கும். இல்லைன்னா பெரிய தூரம் அண்ணன் வர அதே டயத்துக்கு தான் வருவாங்க. ஆமாடா, கொண்டு போய் விட்டுரு.
சரிக்கா போயிட்டு வரேன். மாமா போயிட்டு வரேன். சரி திவ்யா,
சரிம்மா போயிட்டு வா.
வாங்க போலாம்.
சரிடி இழுக்காத வரேன்.
பாத்தியா, நான் சொன்ன மாதிரி அவளை கூட்டிட்டு தான் அலைதான்.
ஆமாங்க, அவளும் இப்படி பயப்படாம இருக்காளே, எப்படிதான் இப்படி மாறினாலும் தெரியல. ரொம்ப தைரியமாயிட்டு.
எல்லாத்துக்கும் காரணம் நம்ம சின்ன தம்பி தான். தைரியம் ஊட்டி வளர்க்கான் அவளை.
நல்லது தானேங்க.
அதனால தானே வந்து அடிச்சா.
அந்த மாதிரி நேரத்தில் அவ அப்படி வந்து கேட்கலன்னா தம்பி கேட்டிருப்பாருங்க. கார்த்திக்கு விட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்திருப்பாங்க. என் உயிரை காப்பாத்தினா அதனால நான் விட்டு கொடுக்க போறேன் அப்படின்ட்டு இருப்பாங்க.
ஆமாடி, என்ன அடி என் தம்பிக்கு.
பிறகு அப்படி சொன்னா யாருக்கு தான் கோவம் வராது? அதான் வெளுத்துட்டா.
சரியா தான் செஞ்சான்னு சொல்றியோ?
ஆமா பிறகு.
என் தம்பி பாவண்டி.
அப்ப என் தங்கச்சி?
சரி சரி, இனிமே சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல. எங்க சுத்தினாலும் நம்ம குடும்பம்.
அந்த பயம் இருக்கட்டும்.
ஆஹா,
உங்களுக்கும் தான்.
சரிம்மா தாயே, நான் ஒன்னும் சொல்லல. உன்கிட்ட நான் உரண்டே இழுக்கல.
சிவா.
வா மச்சான், வா பெரிய பொண்ணு.
ஆமா சிவா.
ஆமா சிவா. ரம்யாக்கா எப்படி இருக்கீங்க? உடம்புக்கு எப்படி இருக்கு?
இப்போ நல்லா இருக்கேன் பெரிய பொண்ணு.
ஏன் என்னாச்சுக்கா திடீர்னு? அதை நான் சொல்றேன் பெரிய பொண்ணு. சொல்லு சிவா. எங்க அம்மா அதிகமா ஜூஸ் கொடுத்துட்டாங்க. ஜூஸ் கொடுத்ததுனால என்ன? நல்லது தானே ஜூஸ் எல்லாம்? ஜூஸ் நல்லதுதான், அது ஒரு அளவோட கொடுக்கணும். ஒரு நாளைக்கு 7-8 தடவை கொடுத்தா? என்னது 7-8 தடவையா? ஆமா பெரிய பொண்ணு, நான் ஆபீஸ்க்கு போயிருந்தேன் பாத்துக்க. இவ அவங்களுக்கு மறுப்பு சொல்லாம எல்லாத்தையும் வாங்கி வாங்கி குடிச்சிருக்கா. போததுக்கு பால் வேற கொடுத்தாங்க, அதையும் வாங்கி குடிச்சிட்டா. எவ்வளவு சொல்லி என் பொண்டாட்டி கேட்கவே இல்லையே.
ஏங்க
சும்மா இருடி, நான் அவ்வளவு சொல்றேன், நீ கேட்காம வாங்கி குடிச்சிட்டு இப்போ நான் 2 நாள் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி கிடக்கேன். வேண்டானா வேண்டான்னு சொல்லிருணுக்கா.
இல்ல பெரிய பொண்ணு, அவங்க பாசமா தந்தாங்க.
அவங்க பாசமா எது தந்தாலும் வாங்கி குடிச்சிருவியோ?
ஏங்க நீங்க வேற.
பெறவனடி, பாசமா தந்தாங்க ரோசமா தந்தாங்க. ஒரு நிமிஷம் என் உயிர் என் கையில இல்ல, இவன் மயங்கி கிடந்ததை பார்த்ததும். சிவா சொல்றதும் சரிதானக்கா? நான் கொடுக்காதீங்க, அவ குடிக்க மாட்டா அப்படின்னு சொல்றேன். ஏன்னா எனக்கு தெரியும் அவ பாலே குடிக்க மாட்டான்னு. அவங்க கொடுக்காங்கிறதுக்காக அதையும் வாங்கி குடிச்சிட்டா. நீ சொல்லிருக்க வேண்டியதானே சிவா? நான் சொன்ன அவங்க எங்க கேட்காங்க? நீ சும்மா இருடா, உனக்கு என்ன தெரியும், நீ என்ன 5-6 புள்ள பெத்தவனா அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னு சொல்லி ஏன் வாய அடைச்சிட்டாங்க. இப்போ கஷ்டப்படுறது யாரு? நாங்க தானே.
சரி சிவா, அதான் சரியாயிட்டா தங்கச்சி, இனிமே கேர்ஃபுல்லா இருங்க.
ஆமா மச்சான், அதான் இனிமே நான் வீட்டுல இருந்து பாத்துக்க போறேன்.
அப்போ வேலை?
வீட்டுல இருந்து பாப்பேன்.
சரி சிவா.
அதான் நேத்தே ராணி அக்கா வந்து கூப்பிட்டாங்க. முந்தா நாள் தான் ஃபர்ஸ்டா வேலைக்கு போனேன். அதான் உடனே லீவ் போட வேண்டாமேன்னு இன்னைக்கு வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து பார்க்க வந்திருக்கோம். சரி பெரிய பொண்ணு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி வா மச்சான், நம்ம டீ வாங்கிட்டு வருவோம்.
சரி சிவா, உனக்கு ஏதாவது வாங்கிட்டு வருவா பெரிய பொண்ணு? சாப்பிடல
வேண்டாங்க, அதான் வீட்டுக்கு போய் சாப்பிடுவோமே.
ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி?
சரிங்க, சமோசா வாங்கிட்டு வாங்க. ரம்யாக்கா உங்களுக்கு ஏதாவது வேணுமா?
எனக்கு ஒண்ணும் வேண்டாமா.
சரிக்கா, வா மச்சான் போலாம்.
ஆ சரி சிவா.
நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க பெரிய பொண்ணு, நாங்க இப்போ வந்துருந்தோம். சரி சிவா.
உட்காரு பெரிய பொண்ணு.
சரிக்கா. அப்புறம் மச்சான், பெரிய பொண்ணு மாமனால எந்த பிரச்சனையும் இல்லல? இப்போ அவன் வீட்டுக்கு வருவானோ?
வீட்டுக்குலாம் இப்போ வரதில்ல.
அப்போ பிரச்சனை இல்லைன்னு சொல்லு.
யார் சொன்னா?
பிறகு
நேத்து பெரிய பொண்ணு ஆபீஸ்க்கு போயிட்டு வந்து அழுதுகிட்டு இருந்தா.
ஏன்
ஏன்னு நான் கேட்கல, ஆனா நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் பார்க்கலன்னு அவன் நினைச்சுக்கிட்டு சகஜமா பேச ஆரம்பிச்சிட்டா.
என்ன காரணம்? அவன் ஏதாவது பிரச்சனை பண்ணானா அவகிட்ட?
அப்படிதான் நினைக்கிறேன் சிவா.
என்னது நினைக்கிறியா?
ஆமா சிவா, அப்படிதான் நினைச்சேன் நேத்து. ஆனா இன்னைக்கு அதை நான் கன்ஃபார்மே பண்ணிட்டேன்.
எப்படி சொல்ற?
இன்னைக்கு அவளை போய் ஆபீஸ்ல போய் பிக்கப் பண்ண போனேன். அப்போ அவளோட மாமன் அங்க பஸ் ஸ்டாப் கிட்ட மறைஞ்சு நின்னான்.
அவனுக்கு எவ்வளவு தைரியம், ஆபீஸ் வரைக்கும் போயிட்டானா? ராஸ்கல், அவனை இன்னும் விட்டு வைக்கிறது ரொம்ப தப்பு மச்சான்.
ஆமா சிவா, அவன் நேற்று பிரச்சனை பண்ணியிருக்கா அவகிட்ட, அதனாலதான் அவ அழுதுருக்கா. நான் அவகிட்ட ஏன் கேட்கலன்னா, இதை பத்தி கேட்டா நான் அவளை சந்தேகப்படுறேன்னு அவ நினைச்சிட மாட்டான், அதனாலதான் கேட்கல.
அது சரிதான் மச்சான், ஆனா இனிமே அவனை விட்டு வைக்க கூடாது. அவனுக்கு ஒரு முடிவு கட்டுவோம்.
ஆமா சிவா, அவனுக்கு ஒரு முடிவு கட்டணும் தான். ஆனா கொஞ்ச நாள் போதும்.
ஏன் மச்சான்?
நாங்க வெளியூருக்கு போறோம், அதனால இப்போ எந்த பிரச்சனையும் வேண்டாம்னு நினைக்கிறேன்.
எப்போ போறீங்க?
அடுத்த வாரம் போகணும்னு இருக்கும்.
சரி மச்சான்.
அது வரைக்கும் நானே வேலைக்கு கூட்டிட்டு போயிட்டு நான் வேலை முடிஞ்சு வரும்போது அவளையும் கூட்டிட்டு வந்துருவேன்.
எத்தனை நாளைக்கு மச்சான் எப்படியா காவ காத்துட்டு இருக்க முடியும்?
அதான் சிவா, நாங்க வெளியூர் போயிட்டு வந்துக்கிட்டோம், அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்.
சரி மச்சான், ஜாக்கிரதை. சரி மச்சான், எந்த ஊர் போறீங்க?
ஊட்டிக்கு போறோம்.
ஓ ஊட்டியா? எத்தனை நாள் ட்ரிப்போ?
7 நாள் ட்ரிப்பு.
சூப்பர் சூப்பர், ஒரு வாரம் ஸ்டேயா?
ஆமா சிவா.
நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வாங்க.
ஆமா சிவா,
கண்டதெல்லாம் மனசுல நினைச்சுக்கிட்டு மூட ஸ்பாயில் பண்ணிக்காதீங்க.
அதுக்கு தான் சொன்னேன்.
சரி மச்சான், நீங்க வந்ததுக்கு அப்புறம் பாத்துக்கிடுவோம்.
ம் சரி.
அப்புறம் சொல்லு.
எனக்கா சொல்லணும்?
அந்த ராஸ்கல் அதுக்கப்புறம் வந்தானா?
வந்தான்க்கா, நேத்து வந்தான்.
என்ன சொல்ற பெரிய பொண்ணு? நீ அன்னைக்கு என்கிட்ட சொன்ன அப்பா அம்மா பேசிட்டு வந்திருக்காங்க, இனிமே அவனால எந்த பிரச்சனையும் இல்லைன்னு.
அப்படிதான்க்கா நானும் நினைச்சேன்.
அப்புறம் இவ்வளவு பேசினதுக்கு அப்புறம் வீட்டுக்கு வந்தானா?
இல்லக்கா, வீட்டுக்கு வரல.
பிறகு எங்க வந்தான்?
ஆபீஸ் விட்டதுக்கு அப்புறம் பஸ் ஸ்டாப்ல வந்து நிக்கிறேன், அங்க வந்து நிக்கிறான்.
என்ன சொல்ற பெரிய பொண்ணு?
ஆமாக்கா, தொல்லை விட்டுருச்சிருந்தா நானும் நினைச்சேன். ஆனா அவன் அங்க வருவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
பிறகு என்ன சொன்னான் அந்த ராஸ்கல்?
அவனுக்கு என்ன, எப்பவும் போலதான் மிரட்டினான். ஆனா நான் பயப்படாம பேசிட்டேன்.
பிறகு என்ன?
அங்க அவ்வளவு தைரியமா பேசிட்டேன்க்கா. ஆனா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் எனக்கு ரொம்ப அழுகையா வந்துச்சு. அழுதுகிட்டே தான் இருந்தேன். அப்போ திடீர்னு இவங்க வந்துட்டாங்க. நல்ல வேளை நான் அழுறத அவங்க பார்க்கல. பார்த்திருந்தா என்ன ஏதுன்னு கேட்டிருப்பாங்க.
அண்ணன் கிட்ட சொல்லிடு பெரிய பொண்ணு.
வேண்டாங்க்கா, வேலைக்கு போற மனுஷன் அந்த டென்ஷன்லேயே வேலை பார்ப்பாங்க, சரியா வராதுக்கா. ஐயோ பாவம் அவங்க.
நீ இப்படி மனசுக்குள்ளே வச்சு புடுங்கிட்டு இருக்கிறதுக்கு பதிலா அவங்ககிட்ட சொன்னா ஒரு முடிவாவது தெரியும்ல, அதுக்கு தான் பெரிய பொண்ணு சொல்றேன்.
இல்லக்கா, நான் பாத்துக்கிறேன் அவனை.
தைரியமா இரு, அழாத. இப்படி என்னமோ சொன்னான்னு வச்சுக்க, ரோடுனே பார்க்காத, செருப்பை கழட்டிட்டு அடிச்சிரு. நீ அடிக்க ஆரம்பிச்சிட்டேன்னு வச்சுக்கோ, பப்ளிக் வந்துடும், பிறகு எல்லாரும் சேர்ந்து அடிப்பாங்க. அதனால பயப்படாத, தைரியமா இரு. நீ இப்படி அழுறது எனக்கு பார்க்க முடியல பெரிய பொண்ணு. நீ தைரியமான பொண்ணுலாம் நினைச்சேன். புருஷன் வந்ததும் அழுவ வந்துருதுனே. அண்ணனை சாதாரணமா நினைச்சுக்கிட்டானா அவன்? அவனுக்கு ஒரு முடிவு கட்டுவோம். நான் தான் அன்னைக்கே சொன்னேனே, அவன் உங்க அப்பா அம்மா பேச்சுக்கெல்லாம் அடங்க மாட்டான்னு. நீ எங்க கேட்ட? சரி, இப்போ ஒண்ணு கெட்டு போல, அவனுக்கு ஒரு முடிவு கட்டுவோம்.
இப்போதைக்கு ஒன்றும் பண்ண வேண்டாங்க்கா.
ஏன் பெரிய பொண்ணு?
ஊட்டிக்கு போலான்னு இருக்கோம்க்கா.
என்ன பெரிய பொண்ணு சொல்ற? ஹனிமூனா?
ஆமாக்கா, ஆஃபீஸ்ல இருந்து தந்தாங்க பேக்கேஜ்.
சூப்பர் சூப்பர். எப்போ போறீங்க?
அடுத்த வாரம் போகணும்னு இருக்கோம்க்கா. அதான் மூட் ஸ்பாயில் ஆயிடக்கூடாதுல, அதனாலதான்க்கா இப்போ வேண்டான்னே.
சரி பெரிய பொண்ணு.
ஊட்டிக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் அவனுக்கு ஒரு முடிவு கட்டுவோம்.
சரிம்மா.
செல்லக்குட்டி, நம்ம வந்துட்டோம்.
அதுக்குள்ள வந்துருச்சா?
ஆமா செல்லம். இன்னொரு ரவுண்ட் வேணா கூட்டிட்டு போட்டுமா?
இல்லைங்க, இருக்கட்டும்.
எனக்கும் உன்னை விடுறதுக்கு மனசே இல்ல.
எனக்கும் போறதுக்கு மனசே இல்லைங்க.
நீ ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லு, உன்னை நான் இப்பவே லே லடாக் கூட்டிட்டு போறேன்.
ஐயோ வேண்டாங்க, நான் இறங்குறேன். வீட்டில் அம்மா தேடுவாங்க.
இல்லைன்னா வந்துருவியா?
ஆமாங்க. சரிங்க, நான் போயிட்டு வரேன்.
சரி செல்லம்.
பார்த்து போங்க.
நீயும் பார்த்து போ. நீ போனதுக்கு அப்புறம் தான் மாமா போவேன்.
சரிங்க.
என் செல்ல குட்டி. பாய் செல்லம், லவ் you.
பாய்ங்க, லவ் you. Night கால் பண்ணுங்க.
சரி செல்லம்.
போயிட்டு வரேன்.
சரிடி, போயிட்டு வா. மனசே இல்லாம போறா. எனக்கு மட்டும் மனசா இருக்கு, என்ன செய்ய? அவ வீட்டுல அவங்க அம்மா அப்பா வேற தேடுவாங்களே, அதனாலதான் விட வேண்டியிருக்கு. சரி செல்லம் ஊருக்குள்ள போயிட்டா. சரி நாம போவோம்.